Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? தலைப்பு, நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? வேதத்திலிருந்து தவறான காரியத்தை தெரிந்து கொண்டவர்களை பற்றியும் சரியான காரியத்தை தெரிந்து கொண்டவர்களை பற்றியும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக தவறான காரியத்தை தெரிந்து கொண்டவர்கள். இந்த தவறான காரியத்தை தெரிந்து கொண்டவர்களை பற்றி வேதாகமத்தில் மூணு வரை குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது ஏவாள், உலக இச்சை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட காரியம் என்னன்னா, புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அந்த கனியின் மேல் அவள் ஆசைப்பட்டாள். அதை ஆசைப்பட்டு சாப்பிட்டதும் அல்லாமல் தன் கணவருக்கும் கொடுத்தாள். ஆனால் கர்த்தர் என்ன சொன்னார்? நீங்கள் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா கனியும் புசிக்கலாம், ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கக்கூடாது அப்படின்ட்டு கர்த்தர் சொன்னார். ஆனால் ஏவாள் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து புசித்தாள். அதனால் அவர்கள் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். நாமும் கூட தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தால் தேவ பிரசன்னம் நம்மை விட்டு போய்விடும் என்பதை நம்ம வந்து அறிந்து கொள்ளணும். ஒருபோதும் நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யக்கூடாது. அல்லேலூயா. இரண்டாவதாக ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் வசனம். லோத்தின் மனைவி, உலக ஆசை. லோத்தின் மனைவியை குறித்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சம பூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். இப்போ யாரை பார்த்து பார்க்க போகிறோம்? லோத்தின் மனைவியை குறித்து. லோத்தின் மனைவி வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஆண்டவரை. ஆனால் அவள் வீடு பொருள் மேலே ஆசைப்பட்டால் உலகப்பற்றும் அவளுக்கு அதிகமாக இருந்தது. அதனால தான் கர்த்தர் வந்து தேவதூதர்கள் மூலமாக இந்த சோதோம் பட்டணத்தை நான் அழிக்க போகிறேன், உன்னுடைய குடும்பத்தை மாத்திரம் நீ பின்னிட்டு பார்க்காமல் திரும்பி போ அப்படின்னு லோத்துட்ட சொல்லும்போது அவங்க குடும்பத்தோடு போகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறா லோத்தின் மனைவி வந்து அந்த உலக பற்றும் அந்த வீட்டு வீடு பொருள் அது மேலே அவள் அதிக ஆசை இருந்ததுனால என்ன பண்ணுறா? பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். அவள் செய்த தவறு இதுதான். நாமும் கூட இந்த உலக பொருளுக்காகவும் உலக காரியங்களுக்காகவும் உலக சொந்தங்களுக்காகவும் ஒருபோதும் நம்ம தேவனை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை வந்து பிடித்து கொள்ளணும். அல்லேலூயா. இரண்டாவது லோத்தின் மனைவியை குறித்து நம்ம பார்த்துருக்கோம். மூன்றாவதாக ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடு விட வேண்டாம். உம்முடைய பொருட்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்தறிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான். ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான். மூன்றாவதாக ராகேலை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவ விக்கிர வழிபாடு. நம்ம யாரை குறித்து இப்போ பார்க்குறோம்? ராகேல். ராகேல் ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யார்? யாக்கோபு அறியாதிருந்தான். யாக்கோபு வந்து தேவதூதர்கள் வந்து வானத்துக்கு ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் சொப்பனமாக கண்டான். அந்த தரிசனத்தில் வந்து புருஷனோடு இணைந்து ஓட வேண்டிய ராகேலு அந்த தரிசன பாதையிலே அவ இல்லை. புருஷனிடத்தில் அன்பு காட்டிய ராகேல் ஆண்டவரிடம் அன்பு காட்டலை. குடும்ப வாழ்க்கையில் நன்றாக இருந்த ராகேல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல நிலையில் இல்லை. கர்த்தரை நினைக்காத ராகேல் வந்து ஊழியத்தையும் இழந்துட்டா, ஜீவனையும் இழந்துட்டாள். ராகேல் கர்த்தரை பற்றி கொண்டிருந்தால் கர்த்தர் அவளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்திருப்பா. ஆனால் அவள் வந்து தன்னுடைய தகப்பனுடைய, அதாவது தகப்பன் வீட்டில் இருக்கும்போது எப்படி விக்கிரம் செய்தாலோ அந்த விக்கிரத்தை அவளால் விட முடியாமல் அந்த விக்கிரத்தையே திருடி கொண்டு வந்துட்டாள். அதனால அவள் வந்து என்ன பண்ணா? ஜீவனையே விட்டா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவ சித்தத்தை அறிந்து நாம் செயல்படும் போதும் வாழும் போதும் வாழும் போதும் கர்த்தர் நம்மை கொண்டு வச்சிருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் செய்வார், பெரிய காரியங்களையும் செய்வார். அல்லேலூயா. தவறான காரியத்தை தெரிந்து கொண்டவர்களை பற்றி மூன்று பேரை பற்றி நாம் பார்த்துருக்குறோம். முதலாவதாக ஏவாள், உலக இச்சை. இரண்டாவதாக லோத்தின் மனைவி, உலக ஆசை, பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணானாள். மூன்றாவதாக ராகேல், விக்கிரக வழிபாடு, தன் தகப்பனிடத்திலிருந்து அந்த சொர்பத்தை வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டா. இதே மாதிரி தவறான காரியங்களை நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது, கர்த்தரை பிடித்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக சரியான காரியத்தை தேர்ந்தெடுத்தவர்கள். இப்போ சரியான காரியத்தை தேர்ந்தெடுத்தவர்களை குறித்தும் மூன்று பேரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக சாராள் கீழ்ப்படிந்திருந்தாள். ஒன்று பேதுரு மூணு ஆறு. சாராள் ஆபிரகாமே ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள்.
கல்தேயர் தேசத்திலிருந்து ஆபிரகாமுடன் சேர்ந்து சீரியா தேசத்துக்கு வந்தாள். சீரியா தேசத்திலிருந்து ஆபிரகாமுடன் இணைந்து கானான் தேசத்திற்கு வந்தாள். கானான் தேசத்திலே பல இடங்களில், பல சூழ்நிலைகளில், பல நெருக்கங்களிலும் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாள். ஒரு முறை வந்து எகிப்து தேசத்திற்கு போகும்போதும், ஒரு முறை பெலிஸ்த தேசத்துக்கு போகும்போதும் ஆபிரகாம் சொற்படியே கேட்டு நடந்தாள். ஏன் என்னை இவ்வளவு தூரம் அலைய வைக்கிறீங்க, ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, நான் இப்படியும் அங்கேயே இருந்திருப்பேனே அப்படின்னு ஒருபோதும் சொல்லலை. விசுவாசத்துடன் ஆபிரகாமுடன் இணைந்து ஜெபித்தாள். அவள் கர்த்தரை தெரிந்து கொண்டபடியால் நாம் இன்றைக்கும் கூட சாராளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். நாமும் கர்த்தருடைய சித்தம் செய்யும்போது நம்மையும் கர்த்தர் நிச்சயமாக சாட்சியாக நிறுத்துவார். அல்லேலூயா. இரண்டாவதாக ரூத் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருந்தாள். ரூத் ஒன்று பதினாலாம் வசனம். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். நகோமி தன் கணவனையும் குமாரர்களையும் இழந்தவுடன் தன் மருமகளுடன் சொந்த தேசமான பெத்லகேமுக்கு புறப்படுறாங்க. ஆனால் அதில் வந்து ஒர்பாள் வந்து மாமியை முத்தமிட்டு அவள் அங்கேயே இருந்துட்டா, மோவாப் தேசத்திலே இருந்துட்டா. ரூத்தோ தன் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். தான் தன் மாமி சொல் கேட்டு நடந்து வந்தாள். அதனால் அவளுக்கு வந்து கர்த்தருடைய கண்களை தயை கிடைத்தது. ரூத் வந்து கர்த்தரை பற்றி கொண்டது எப்படின்னா, ரூத் ஒன்று பதினாறை வாசிக்கும்போது, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று ரூத் நகோமியை பார்த்து சொல்கிறார். ரூத் நகோமியின் மேலே வைத்த அன்பினால் நகோமியின் பின்னால் போகவில்லை. உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்ட்டு அவ சொல்கிறா. என்ன சொல்கிறா? உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி கர்த்தரை பற்றி கொண்டாள். கர்த்தரை ஆராதிக்கும்படியாக தான் அவளை வந்து இஸ்ரவேல் நாட்டிற்கே போனாள். கர்த்தர் அவள் மேல் வைத்த இரக்கத்தினால போவாஸ் மூலமாக அவளுடைய குடும்ப வாழ்க்கை வந்து கட்டி எழுப்பப்பட்டது. கர்த்தர் அதுக்கு உதவி செய்தார். நிச்சயமாக கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. மூன்றாவதாக அன்னாள். அன்னாள் என்ன பண்றா? ஜெபித்து ஜெயம் பெற்றாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனம். எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பிம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பெயர். அவன் எப்ராஹிம்னாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகுவின் மகனான எரோகாமின் புத்திரன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பெயர் அன்னாள், மற்றவள் பெயர் பெனின்னாள். பெனின்னாளுக்கும் பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. எல்கானாவுக்கு அன்னாளுக்கும் திருமணம் நடைபெற்றது. ஆனால் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அதனால் எல்கானா பெனின்னாள் என்னும் பெயர் கொண்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்தான். பெனின்னாளுக்கு வந்து குழந்தைகள் பிறந்தது. பெனின்னாள் வந்து அதனால் அன்னாள் என்ன பண்ணுறா, அற்பமாக என்றா. ஆனால் எல்கானா வந்து அன்னாளை நேசி நேசித்தான். அன்னாளோ யாரையும் சார்ந்து இருக்கவில்லை, யாரையும் பகைக்கவும் இல்லை. அவள் அந்த நேரத்தில் என்ன பண்ணான்னா தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்க ஆரம்பித்தாள். தேவ சமூகத்தில் போய் எப்படி ஜெபிச்சா, ஏசப்பா நான் இப்படி அற்பமாக எண்ணப்படுகிறேனே, எனக்கு ஒரு குழந்தையை தாரும் அப்படின்னு சொல்லி அவளை அர்ப்பணித்து அவள் ஜெபிக்கிறா. கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தரை சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் வழிவாசலை திறப்பார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் பல நெருக்கங்கள் நம்மளுக்கு காணப்படலாம். பல வேளைகள் நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், நம்மளுக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்மளுடைய நெருக்கங்கள் எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்லாமல் நம்ம வந்து அந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் அன்னாளை போல தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுனா நிச்சயம் ஆண்டவர் பலன் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கை இப்போ இருக்கிற அந்த நிலைமையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை விடாமல் பற்றி கொள்ளுங்கள், ஜெபிங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா. கர்த்தரை சார்ந்திருக்கும் போது கர்த்தரே வழிவாசலை திறப்பார். இப்போ நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவநீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் அப்பா எங்களை வழி நடத்தட்டும் தகப்பனே. அப்பா, நாங்கள் ஏசப்பா அந்த செய்தியின் மூலமாக நாங்கள் எதை தெரிந்து கொண்டோமோ அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அதன்படி நடக்க நீர் என் தேவன் எங்களுக்கு பலன் தருவீராக. சரியான காரியத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள என் தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, நாம் எதை தெரிந்து கொள்ள என்ற தலைப்பில் நாங்கள் பார்த்திருக்கோம் தகப்பனே. தவறான காரியத்தை தெரிந்து கொண்டவர்களைப் போல, ஏவாளை போல அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, லோத்தின் மனைவியை போல, ராகேலை போல நாங்கள் இல்லாதபடி அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு பிரியமான சரியான காரியத்தை தெரிந்தெடுத்து அப்பா சாராளை போல, ரூத்தை போல அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அன்னாளை போல ஏசப்பா நாங்கள் ஏசப்பா காணப்பட அப்பா உதவி செய்யுங்க தகப்பனே. விசுவாசத்திலையும் ஜெபத்திலையும் வளர பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். நீரே எங்களை வழி நடத்துங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எத்தனை பேரோ ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, பல சூழ்நிலைகள் இருக்கலாம் தகப்பனே. என் தேவன் ஒவ்வொருடைய சூழ்நிலையும் தேவன் மாற்றுவீராக. சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு என் தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனையை மாத்துங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களையும் தங்கட்டும். என் தேவன் நீரே பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.